Connecting channel people, நம்மளோட kamal haasan சாரோட தாய் மாமா ஒருத்தர் இப்போ வந்து இறந்துட்டார் அப்படின்ற நியூஸ் காலையிலேருந்தே சோஷியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸாக வலம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு உடல்நலை கோளாறு காரணமாக இறந்துட்டார். அவருக்கு வயசு வந்து தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அவரோட உடல் வந்து இப்போ வந்து இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. அவரை பார்க்க யார் வந்திருக்கா அப்படின்றத செய்திகள்லாம் சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kamal haasan சாரோட தாய் மாமா அவர்கள் தான் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள். கிட்டத்தட்ட அவருக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆகுது. நம்ம kamal haasan சார் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ட்வீட் போடும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட குரு கிட்டத்தட்ட என்னோட சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே வந்து எப்படி வழி நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுத்த ஒரு மகான் அப்படின்னு அவரையும் சொல்லியிருந்தார். எனக்கு இவ்வளோ பெரிய தைரியங்களும் இவ்வளோ தெம்பும் பலமும் இருக்குன்னா அதுக்கு ஒன் ஆஃப் the ரீசன்னா இவரும் ஒருத்தர். எனக்கு எல்லாத்தையுமே ஊட்டி பாட்டி வந்து வளர்த்தாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் திடீர்னு அவருக்கு உடல்நலை கோளாறு காரணமாகவும் வயது மூப்பு காரணமாகவும் அவர் வந்து உயிரிழந்துட்டார் இன்று அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கும்போது அவரோட உடலை வந்து நம்மளோட மக்கள் நீதி மையமோட அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ எல்லாருமே வந்து இறுதி அஞ்சலிலாம் வந்து செலுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த திரையுலக பட்டாலுமே வந்திருக்கு. ஏன்னா kamal haasan சாரோட தாய் மாமா அப்படின்னும் போது நிறைய பேருக்கு பழக்கம் இருந்திருக்கு போல இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட ட்வீட் போட்டிருக்காரு நம்மளோட kamal haasan சாரோட தாய் மாமா பற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் நம்மளோட ஸ்ருதிஹாசன், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அக்ஷரஹாசன், இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ வந்து வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் ஸ்ருதிஹாசன் நம்மளோட தாய் மாமா, அதாவது அவங்களுக்கு தாத்தா அந்த முறையில் வந்து பார்த்து ரொம்பவே கதறி கதறி அழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு நியூஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்தனாலும் அவங்க வெளியூரில் இருந்ததுனால அங்கேருந்து கிளம்பி வரதுக்கு ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு ரெண்டு பேருமே. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ கொஞ்சம் அவசர அவசரமாக அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. ரொம்ப நாளாக வந்து நம்மளோட ஸ்ருதிஹாசனை இப்போ வந்து ஒரு பட பாட்டுக்கு அப்புறம் நம்மளால் பார்க்கவே முடியல. இப்போ தான் திடீர்னு வந்து அவங்க வந்து அப்பியர் ஆகுறாங்க ஸ்க்ரீன் முன்னாடி. அவங்களால வந்து சுத்தமாக அவங்க எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவங்க தாத்தாவை பார்த்து ரொம்பவே வந்து கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்கள வந்து தூக்கி வளர்த்துருப்பாங்களாம். அப்பா வீட்டு இப்போலாம் வந்து வேலைக்கு போனாரோ அப்போலாம் வந்து இப்போ தான் தாத்தா கூட தான் வந்து இருந்திருப்பேன், இப்போ அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஃபேன்ஸ் ரொம்ப எல்லாருமே ரொம்ப நாள் கழித்து அக்ஷராஹாசனுமே பார்க்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருடங்கள், பல வருடங்கள் ஆயிடுச்சு. அக்ஷராஹாசன் என்ன இருக்காங்க, என்ன ஆச்சு, எதுவுமே பார்த்தே கிடையாது. அவங்களோட ஒரு ஃபோட்டோ கூட சோஷியல் மீடியா வரது இல்லையேன்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஏங்கி போயிருக்கும் சமயத்தில் அக்ஷராஹாசனுமே வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றியுமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்பவே வந்து ஒரு பேர் இழப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் இது எல்லாமே வந்து இப்போ ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. இன்று எல்லாமே வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இன்று சாயங்காலம் வந்து அவங்களுக்கு இறுதி அஞ்சலி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி. ஆனால் கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் ஒரு பெரிய இடத்துல வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள் நீதி மையத்தோட அலுவலகத்தில் வந்து இறுதி அஞ்சலிக்காக விളിச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து எல்லா விஷயங்களுமே முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அவங்களோட சடங்குப்படி என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு social media hot of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.